Hi hello friends, welcome to our channel. என்னடா ஃபஸ்ட் டே பார்சல் பிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது என்னோட ஆன்லைன் ஆர்டர். சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர் செகண்ட் டைமாக எனக்கிட்ட ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்க பழைய பர்ஸில் இருந்த கொஞ்சம் பீட்ஸை உதிர்த்துருக்காங்க. ஸோ அதையும் ஒரு கவரில் போட்டு எனக்கு சென்ட் பண்ணி இந்த பீட்ஸை வச்சு எனக்கு ஒர்க் பண்ணி தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே வந்த கொரியர். அப்போவே சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு. ரெண்டு ஷால் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஷாலில் தான் இப்படி அவங்க பேபிக்கு ஃப்ராக்கு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ நெக்ஸ்ட்டு நான் போடுறேன். அந்த பீட்ஸை வச்சு ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு ஷால் கொடுத்துருந்தாங்க ரெட் கலரில். அந்த ஷாலில் பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டருக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. பேபிக்கு வந்து அளவு ப்ளவுஸ் எதுவும் கொடுக்கல. என்னோட பேபியோட சைஸில் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. தென் லைனிங் வந்து நானே எடுத்திருந்தேன். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். லைனிங் நான் எடுத்ததுக்கப்புறமா ப்ளவுஸை ஃபஸ்ட்டு நல்லா கிளாத்தை வந்து அயன் பண்ணிவிட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்திருந்தேன் ப்ளவுஸ் பார்ட்டு. தென் என்னோடய ஸ்டைலில் தான் சிம்பிளாக ஒரு ஆர்கி ஒர்க் நம்ம நார்மல் நீட்டில் போடக்கூடியதான். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஹை நெக் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்து லோ நெக் தான் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் ஹை நெக்கு போடுங்க, எனக்கு லோ நெக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சைஸில் வந்து நான் நீட்டாக ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம அவங்க கொடுத்த பீட்ஸ்லேயே வந்து ஒர்க் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு பிரியாணி கவர்னு நினைக்கிறேன், நான் அது கூட கவனிக்கலை. இப்போ தான் வீடியோவில் எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு அதில் இருக்க ஒயிட் பீடை வந்து நான் கரெக்டாக எடுக்கிறேன். ஒயிட் ஸ்டோன்ஸை வந்து கரெக்டாக தனியாக எடுத்துக்கிடுறேன். நிறைய கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையே படாது, ஒரு பிடி எடுத்து கொடுத்துருந்தாலே போதும். தென் நான் வந்து நீடில் எடுத்திருக்கேன். நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன். அதுதான் அந்த சின்ன பீட்ஸ் எல்லாம் கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சுகர் பீடை விட கொஞ்சம் பெரிய பீடு தான் கொடுத்துருந்தாங்க, த்ரீ எம்எம் பீடுன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஃபஸ்ட்டு கோக்கிறதுக்காக நான் வந்து ப்ளவுஸோட கலரில் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ எப்போவுமே பீட்ஸோட கலரில் த்ரெட் எடுக்கக்கூடாது, ப்ளவுஸோட கலரில் தான் த்ரெட் எடுக்கணும். இப்போது இந்த பீட்ஸை வந்து நான் கோத்து எடுக்கிறேன். எடுத்துகிட்டு சும்மா ஹேண்டால் தான் ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ நார்மலாக இந்த ஊசி உங்களுக்கு கோக்கிறதுக்கு கண்ணு தெரிஞ்சாலே போதும், இது மாதிரி ஒர்க் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு மூணு பீடு எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கு அப்புறமா லாஸ்ட் பீடுக்கு கிட்ட நீடில் பேக் சைடு கொண்டு போயிட்டு திரும்ப செகண்ட் பீடுக்கு கிட்ட நீடில் மேலே எடுக்கிறேன். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், பேக் சைடு போயிட்டு செகண்ட் பீடு, நான் மூணு பீடு எடுத்தேன்னா அந்த செகண்ட் பீடு கிட்ட எடுத்துட்டு லாஸ்ட் இருக்க பீடுக்கு உள்ளாடி இன்சர்ட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த லைன் வந்து கரெக்டாக வரும், கேப்பும் தெரியாது. ஸோ நீங்கள் கை நூல் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இது மாதிரி நார்மல் நீடில் அழகான ஆரி ப்ளவுஸ் நீங்களும் ஸ்டிச் பண்ணலாம். எல்லாருமே ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்க கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் லெவன் ஓ கிளாக். நான் வந்து இப்போ ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக பிக் பாஸும் பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். எத்தனை பேர் பிக் பாஸ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா பேபிஸ் வந்து தூங்குனா தான் எனக்கு ஏதாவது ஒர்க் பண்ண முடியும். இப்போ வேறு குட்டி பாப்பா வந்து ரொம்ப சேட்டை, ஒன் இயர் ஆகிட்டு, ஸோ கீழவே இருக்க விட மாட்டாங்க. முத்து ஏதாவது கிடச்சுன்னா வாயில் எடுத்து போட்டுருவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நான் ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதான் இப்போ ரெகுலராக வீடியோஸ் கூட என்னால் போட முடியலை, ரெகுலராக கஸ்டமருக்கு ஒர்க் பண்ணியும் கொடுக்க முடியலை, டிலே ஆகுது. ஸோ என்ன இருந்தாலும் பேபியையும் பார்க்கணும். அதனால தான் எனக்கு இப்போ வந்து வீடியோஸ் கொஞ்சம் லேட்டாக போடுறது. இப்போது நான் வந்து ஒயிட் ஸ்டோனை வந்து அங்கங்கே இது மாதிரி ஒட்டி விடுறேன். சின்ன கேப் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கேப்பு நீங்கள் விட்டு ஒட்டிக்கோங்க. இந்த ஒர்க்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து அந்த கோல்டன் கலரில் வந்து பிரிண்ட் இருக்குது பூ மாதிரி. ஸோ நீங்கள் ப்ளைன் ப்ளவுஸுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். சாஃப்ட் சில்க் சாரி ஆகட்டும், இல்லை full zari work sari, Kubera silk, இதுக்கெல்லாம் ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் இது மாதிரி ஒர்க் பண்ணி பாருங்கள். பார்டர் ஒர்க்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் இந்த ஒர்க்கு ட்ரை பண்ணி போட போகிறேன் என்னோடய ப்ளவுஸுக்கு. ஸோ கிறிஸ்மஸுக்கு கண்டிப்பாக எல்லாருமே ட்ரெஸ் எடுப்பீங்க. ஸோ அந்த இந்த ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போது ஒரு லைன் ஃபுல்லாக பீட்ஸை ஸ்டிச் பண்ணிட்டு தான் ஒட்டுறேன். ஒட்டினதுக்கப்புறமா இதே மாதிரி தான் சேம் நான் ஃபஸ்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அதே மாதிரி தான் மூணு பீடு எடுத்து திரும்ப செகண்ட் பீடுக்கு கிட்ட நீடில் மேலே எடுத்துட்டு திரும்ப அந்த ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு நம்ம கோக்குற பீடுக்கு உள்ளாடி எடுக்கும்போது அடுத்த பீடு கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி நீங்கள் எடுக்கும்போது லைனாக வந்துடும், கேப்பே இருக்காது, கோணாது. இப்போது இதே மாதிரி ஃபுல்லாக எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். ஒட்ட கூட செய்யலாம். ஆனால் ஒட்டுறதுக்கு எனக்கு என்னவோ இந்த பீட்ஸ் வந்து ஒட்டினா இலகிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஸோ நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். தென் இந்த ப்ளவுஸுக்கு எத்தனை ரூபாய் நான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் டூ ஹண்ட்ரட் வாங்கினேன், இந்த ஒர்க்குக்கு டூ ஹண்ட்ரட், அப்படி ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினேன். அதிகமாக எனக்கு காசு வாங்குறதுக்கு தோணலை, நியாயமாட்டுள்ள காசை தான் நான் வாங்குகிறேன். ஏன்னா நான் என்ன மாதிரி தான் நீங்களும் யோசிப்பீங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு எவ்வளோ ரூபாய் கொடுத்து நம்ம போடணும் அப்படின்னு நினச்சி தான் சிம்பிள் ஒர்க்குக்கு பார்ப்பீங்க. அதுக்காக நான் ஒர்க்கு பண்ணுறதுக்கு தேவையான காசு வாங்காமல் இல்லை, ஓரளவுக்கு நியாயமான ரேட் வாங்கியிருக்கேன். ஸோ நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணுறவங்களும் உண்டு, இது ஒரு ஆரி ஒர்க்கா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு மனசை புரிஞ்சுக்கிட்டு தான் நானும் காசு வாங்கிட்டு இருக்கேன். இதுவரை யார்கிட்ட அநியாயமாக வாங்கலை. இப்போது இந்த புட்டாஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து சிம்பிளாக ஒர்க் கொடுக்கறதுக்காக நான் வந்து ஒயிட் ஸ்டோனை வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இதில் பெரிய ஸ்டோனில் ஹோல் கொடுத்துருக்காங்க.
ஒட்டுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்டிச் கூட பண்ணலாம். ரெண்டு சைடுமே சிம்பிளாக ஒரு சின்ன ஊசி தான் நூலும். அதில் வந்து டென் நீடில் நம்பர் டென் மட்டும்தான் போகும், பெரிய நீடில் எடுத்துடாதுங்க. இப்போது ரெண்டு சைடுமே நான் இது மாதிரி லாக் பண்ணுறேன். லாக் பண்ணிவிட்டு சைடில் கொண்டு போகிறேன். எதுக்குன்னா இதை சுற்றி sugar bead three mm bead stitch பண்ணுறதுக்கு. நீங்கள் சுகர் பீடு கூட ஸ்டிச் பண்ணலாம். நான் இதை நீட்டாக வந்து கோத்தெடுக்கிறேன். கோத்தெடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போடும்போது ரவுண்டாக சர்க்கிள் ஃபார்ம் ஆகும், லாக் ஆகும். அப்படியே அந்த ஸ்டோனை சுற்றி பீட்ஸ் வந்து லாக் ஆகும். ஸோ நிறைய ஒர்க்கு நான் இதே மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸி, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒர்க்கு கூட. இப்போ நேரே ஆப்போசிட் சைடு நீடில் எடுத்துட்டு அங்கேயும் ஒரு லாக் போடுங்க. பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கும்போது நீட்டாக வந்து அது லாக் ஆயிரும். இனி ஒவ்வொரு சைடாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா பீட்ஸுமே லாக் ஆகும். இதில் வந்து ஒரு த்ரீ பீட்ஸுக்கு இடையிலாவது லாக் கொடுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பெரிய சர்க்கிளாக இருக்கா. நான் ஆல்ரெடி வந்து சுகர் பீடு ஸ்டிச் பண்ணியிருக்கேன் சுற்றி, நடுவில் வந்து ஃபோர் எம்எம் பீடோ ஃபைவ் எம்எம் பீடோ ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் நாலு இடத்துல மட்டும் நம்ம லாக் பண்ணால் போதும். இப்போ ஃபைனல் லுக்கை பாருங்கள். ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் பார்டர் ஒர்க்கு கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இன்னும் இதில் கிராண்டாக ஒர்க் பண்ணலாம், பட் இதுவே போதும் அப்படின்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்போ இது சில்வர் மாதிரி இருக்கே, கோல்டன் ஜரியில் சில்வர் ஒர்க்கு நல்லாவே இல்லை அப்படின்னு தோணுச்சு. ஆனால் எனக்கு ஃபைனலி ஒர்க்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ உங்களுக்கும் இது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணுன்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். கால் பண்ண வேணாம், நீங்கள் மெசேஜே பண்ணுங்கள். நான் பார்த்ததுமே ரீப்ளை பண்ணுவேன். தென் பார்த்தீங்கன்னா அவங்க பேபிக்கும் இந்த ட்ரெஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவும் நெக்ஸ்ட்டு போடுறேன். உங்களுக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னா என்ன என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபைனலி இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களோட மோட்டிவேஷனான கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு இன்னும் ஆர்வமாக இருக்கும் புதிய புதிய வீடியோஸ் போடணும்னு. ஸோ மறக்காமல் லைக் பண்ணி என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா உங்கள் டெய்லருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.